திருச்சிற்றம்பலம். சிவாய செல்வம் கண் ஓம் கம் கணபதியே போற்றி. ஓம் மகாலட்சுமி போற்றி. சேக்கிழ பெருமாளே போற்றி. திருநீலகண்ட நாயனாரே போற்றி. இயற்பகை நாயனாரே போற்றி. இளையான்குடி மாறநாயனாரே போற்றி. மெய்ப்பொருள் நாயனாரே போற்றி. விரல்மிண்ட நாயனாரே போற்றி. அமர்நீதி நாயனாரே போற்றி. எறிபத்த நாயனாரே போற்றி. ஏனாதி நாயனாரே போற்றி. கண்ணப்ப நாயனாரே போற்றி. குங்குலி உய்யப்ப கற்ப நாயனாரே போற்றி. மானக்கஞ்சாறு நாயனாரே போற்றி. அரிவாட்டா நாயனாரே போற்றி. ஆனாய நாயனாரே போற்றி. மூர்த்தி நாயனாரே போற்றி. முருக நாயனாரே போற்றி. ருத்ர பசுபதி நாயனாரே போற்றி. திரு நாளை போவார் நாயனாரே போற்றி. திருக்குறிப்பு தொண்ட நாயனாரே போற்றி. சண்டேஸ்வர நாயனாரே போற்றி. திருநாவுக்கரசா நாயனாரே போற்றி. குலசிறை நாயனாரே போற்றி. பெருமிழலை குறும்ப நாயனாரே போற்றி. பெருமிழலை குறும்ப நாயனாரே போற்றி. காரைக்கால் அம்மையாரே போற்றி. அப்பூதி அடிகளே போற்றி. திருநீலகண்ட நாயனாரே போற்றி. நமி நந்தி நாயனாரே போற்றி. திருஞான சம்பந்தரே போற்றி. ஏயர்கோன் கலிகாமரா நாயனாரே போற்றி. திருமூல நாயனாரே போற்றி. தண்டி நாயனாரே போற்றி. மூர்க்க நாயனாரே போற்றி. சோமார நாயனாரே போற்றி. திருநீலகண்ட யாழ்ப்பாணரே போற்றி. சிறப்புலி நாயனாரே போற்றி. சிறுதொகை கொண்ட நாயனாரே சிறு தொண்ட நாயனாரே போற்றி. கழற்றற்று நாயனாரே போற்றி. கனக நாயனாரே போற்றி. கூற்றுவ நாயனாரே போற்றி. புகழ்சேர நாயனாரே புகழ்சேர நாயனாரே போற்றி. புகழ்சோழ நாயனாரே போற்றி. நரசிங்க முனையாரே போற்றி. ஆதிபத்த நாயனாரே போற்றி. கலிக்கம்ப நாயனாரே போற்றி. கலிக்கம்ப நாயனாரே போற்றி. கலிக்கம்ப நாயனார் கலிய நாயனாரே போற்றி. சத்திய நாயனாரே போற்றி. சக்தி நாயனாரே போற்றி. ஐயன் அடிகள் கடவார்கோன் நாயனாரே போற்றி. ஐயடிகள் காடவார் கோன் நாயனார் போற்றி. காணம்புள்ள நாயனாரே போற்றி. காரி நாயனாரே போற்றி. திருநின்ற சீர் நெடுமாறன் பயனே போற்றி. நின்ற சீர் நெடுமாறன் போற்றி. தொன்மை மயிலை வயலார் போற்றி.
முனையாடும் நாயனாரே போற்றி. கழற்சிங்க நாயனாரே போற்றி. இடங்கழி நாயனாரே போற்றி. செருந்துணை நாயனாரே போற்றி. மங்கையர்க்கரசியாரே போற்றி. புகழ்துணை நாயனாரே போற்றி. கோட்புலி நாயனாரே போற்றி. பூசல நாயனாரே போற்றி. நேச நாயனார் பங்குனி உணர் போற்றி. கோச்செங்கன் சோழன் கோச்செங்க சோழனே போற்றி. சாக்கிய நாயனாரே போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனாரே போற்றி. சடைய நாயனாரே போற்றி. இசைஞானியாரே போற்றி. 63 நாயன்மார்கள் அடியார்க்கு அடியேன் சிவபெருமான் சொல்லியிருக்கின்றார். 63 நாயன்மார்களுக்கு அடியோர்க்கு அடியேன் என்று சிவபெருமான் தன் பாடலே சிவபெருமானத்தை சொல்கிறார். நாயக பொய் அண்ணாமலையாக அண்ணாமலை உண்ணாமலை அம்மனுடைய அருள். வாழ்க வையகம். சின்னசேலம் கங்காதீஸ்வரர் சிவன் கோயில் 63 நாயன்மார்களுடைய வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சிவாய சிற்றம்பலம்.